Hi friends, welcome to Vagai channel. இப்போ இந்த வீடியோவில் இந்த கிளிப்ஸை பற்றி பார்க்க போகிறோம். என்ன கிளிப்புன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒயர் கூட பின்னி முடித்தோன்னே கீழே அடிப்பாகத்தில் மாட்டுவோம் பாருங்கள், அந்த கிளிப்பு தான் இது. இந்த மாதிரி நம்ம ஒயர் கூட பின்னுறதுனால இந்த மாதிரி ஒரு பாக்ஸாக வாங்கி வச்சிட்டோன்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நார்மல் கூடைக்குன்னு தான் இல்லை, இந்த பேஸ்கெட் கூடை, மல்டி பர்பஸ் கூடைக்கு, பின்ன நம்ம பூஜை கூடைக்கு கூட இந்த மாதிரி கிளிப்ஸ்லாம் மாட்டிக்கிட்டோன்னா சூப்பராக இருக்கும். கீழே நம்ம அடிக்கடி கீழே வைக்கிறனால அந்த ஒயர் வந்து கீழே பட்டு பட்டு தேய்மானம் கொடுத்து சீக்கிரம் இத்து போகும். ஆனால் அந்த கிளிப்ஸு மாட்டிக்கிட்டோன்னா அந்த கிளிப்பு வந்து கீழே நம்ம தரையில் வைக்கச்சல அந்த கிளிப்பு வந்து நின்றுக்கிடும். ஒயரில் வந்து அதிகமாக பாதிப்பு இருக்காது. இது வந்து ஹோல்சேல் கடையில் ஹோல்சேல் கடையில் வாங்கினோன்னா நமக்கு கொஞ்சம் லாபம். ரீட்டைல் கடையில் வாங்குறது வந்து கொஞ்சம் பீஸ் கணக்குலேயும் தருவாங்க, பீஸோட ரேட்டும் அதிகமாக இருக்கும். இது ஹோல்சேல் கடையிலன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாக்ஸில் வந்து நூற்றி நாற்பத்தி நாலு பீஸ் இருக்குது. இந்த நூற்றி நாற்பத்தி நாலு பீஸும் தொண்ணூறுரூபா. இந்த மாதிரி நம்ம மொத்தமாக ஒரு பாக்ஸுன்னு வாங்கி வச்சுக்கிட்டோன்னா நம்ம கூட அடிக்கடி போடுறனால நம்ம கிளிப்ஸ் மாட்டிக்கலாம். பின்ன சேல்ஸுக்கு கூட கொடுக்க சொல்லியும் இந்த கிளிப்ஸ் மாட்டி கொடுத்தா கொஞ்சம் நல்லாவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ இந்த கூடையில் வந்து எப்படி மாட்டுறதுங்கிறத பார்க்கலாம். அந்த கிளிப்ஸை இந்த கூடையோட வீடியோ வந்து அடுத்த இந்த கூடையோட இது மெஷர்மெண்ட் வீடியோ அடுத்த வீடியோவில் போட்டு விட்றேன். இப்போ இந்த கிளிப்பை எடுத்துக்கிட்டு நம்ம எந்த சைடில் மாட்டணுங்கிறோமோ அந்த சைடில் நம்ம வெளிப்பக்கமாக வச்சு இந்த கிளிப்ஸை மா வச்சுட்டு நம்ம இந்த இந்த மெத்தட்லேயே நான் போடுறேன் பாருங்கள், இந்த மெத்தடில் வச்சுக்கிட்டு கூடையில் வந்து பெரட்டிட்டு உள் பக்கமாக அமுக்கணும். அமுக்கிட்டோன்னா நமக்கு வந்து அந்த அம் அந்த கம்பி வந்து கிரிப்பாக வந்து அந்த ஒயரில் வந்து பிடிச்சிக்கிடும் நல்லா. கொஞ்சம் ரொம்ப பெரிய கூடையாக இருந்துச்சுன்னா ஒரு ஆறு கிளிப்ஸுன்னு மாட்டலாம். இது நார்மலான ஒரு லஞ்ச் பேக் சைஸ் உள்ள கூடை தான். அப்படிங்கச்சில ஒரு நாலு போதும் இதுக்கு. அந்த சைடு மு அந்த கார்னரில் ரெண்டும் இந்த கார்னரில் ரெண்டுன்னு மாட்டினாலே போதும். பாருங்கள், உள்ளே வச்சுட்டு நல்லா கையை வச்சே அமுக்கிக்கலாம். இதுக்கு கம்பியோ வேறு எதுவுமே வேண்டாம். பாருங்கள், அதில் தெரிய மாட்டேக்கு உங்களுக்கு எப்படி அமுக்குறதுங்கிறது. அதில் இதில் பண்ணிடுறேன் பாருங்கள். அந்த கூ வயர் கூடையில் விட்டுட்டு நம்ம கையை வச்சு எப்படி அமுக்குனாலே அதை அமுங்கிக்கிடும். இல்லை நம்ம தப்பாக மாட்டிட்டோம் எடுக்கணுன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த கம்பியை இழுத்தாலே வந்துடும் ரெண்டாவது. அதுக்குன்னு ரொம்பவும் லூஸாலாம் இருக்காது, ஓரளவுக்கு டைட்டாக தான் இருக்குது. இழுத்துட்டு வேறு பக்கம் மாட்டணுன்னா கூட அதை கழட்டிட்டு கூட இப்படி திருப்பி ரீயூஸ் பண்ணிக்கலாம் சூப்பராக.
எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஷேருன்னு பண்ணுங்கள். இதே மாதிரி இந்த கார்னர்லேயும் அந்த கம்பியை அந்த கிளிப்பை மாட்டிக்கிட்டோன்னா அதே சேம் மெத்தடு தான். நம்ம ரொம்ப ஈஸி தான் இது. இது அந்த கிளிப்பு நம்ம எங் எந்த இடத்துல எந்த இதில் மாட்டினா கரெக்டாக இருக்கும்னு பார்த்துட்டு அதில் கிளிப்பை மாட்டிட்டு உள்பக்கமாக வச்சு நம்ம பெருவிரலை வச்சு அமுக்குனாலே போதும், அது அமுங்கிக்கிடும். அதுலேயே நல்லா டைட்டாக அமுக்கிட்டோன்னா நல்லா ஜம்முன்னு அதை நவ ஆடாமல் அப்படி நிற்கும். பாருங்கள், இப்போ நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிது. இப்போ நம்ம கூடையை கீழே வைக்கிறதுக்கெலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கூடை வந்து சீக்கிரம் தேய்மானம் கொடுக்காது. இந்த இந்த மாதிரி கிளிப்ஸ் மாட்டிக்கிட்டோன்னா. தேவை நான் இதுக்கு வந்து நாலு தான் கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டால் நடு சென்டரில் கூட ஒரு ரெண்டு எண்ணா கொடுத்துக்கலாம். Okay friends, thank you.